ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தளபதியோட தமிழக வெற்றி கழகம் கட்சி மூலமா இப்ப ஆட்சியில இருக்க திமுகக்கு வரப்போற சில பிரச்சனைகள் என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். நான் கட்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், கட்சியோட பேரு இதுதான் அப்படின்ட்டு தளபதி பாத்தீங்கன்னா ஒரு அறிக்கை மட்டும்தான் ரிலீஸ் பண்ணாரு. அவர் அறிக்கை ரிலீஸ் பண்ணி இத்தனை நாள் ஆனதுக்கு அப்புறமும் கூட தமிழ்நாடு முழுவதும் இப்போ வரைக்கும் இதை பத்தி தான் பேச்சு போயிட்டு இருக்கு. இந்த நிலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷன்ல தளபதியோட தமிழக வெற்றி கழகம் கட்சியால திமுகக்கு சில பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு தளபதியால திமுக கூட்டணி உடையறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதாவது திமுக கூட்டணியில இருக்க சில கட்சிகள் தளபதியோட கட்சியில சேரறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்ல அப்படின்னா தளபதியை காரணமா காட்டி திமுக இருக்க சில கூட்டணி கட்சிகள் திமுக கிட்ட அதிகமான சீட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ நாங்க கேட்கிற சீட்டை கொடுங்க, அப்படி இல்ல அப்படின்னா நாங்க கட்சி மாறிடுவோம் அப்படின்ட்டு திமுகக்கு ஒரு பெரிய தலைவலியை உண்டு பண்ண போறாங்க. அடுத்ததா ஒருவேளை தளபதி சில கட்சிகளை சேர்த்து ஒரு கூட்டணி அமைக்கிறாரு அப்படின்னா திமுகவோட வாக்கு சதவீதம் கண்டிப்பா குறையும் அப்படிங்கறதுல சந்தேகமே வேணாம். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி அப்படின்னு திமுகக்கு எதிராக ஒரு கூட்டணி உருவாச்சு. சோ அந்த கூட்டணியால திமுகக்கு ஒரு பெரிய அடியே விழுந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சோ ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுகக்கு எதிராக நடந்த ஒரு விஷயம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தளபதியால நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தளபதியோட பேக்ரவுண்ட ரீசனா வச்சு திமுக இருக்க நிறைய சிறுபான்மை வாக்குகள் தளபதி பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. திமுகவோட அஸ்திவாரமா இருக்கிறது அந்த பத்துல இருந்து பன்னெண்டு சதவீத சிறுபான்மை வாக்குகள் தான். சோ அந்த பத்துல இருந்து பன்னெண்டு சதவீத சிறுபான்மை வாக்குகள் திமுக இருந்து தளபதி பக்கம் பிரிஞ்சு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. சோ ஓப்பனா சொல்லணும் அப்படின்னா தளபதி இப்ப கட்சி ஸ்டார்ட் பண்ணி இருக்கிறது ஏடிஎம்கே பிஜேபிக்கு அப்படின்ட்டு யாருக்குமே தலைவலி கிடையாது. இப்போ ஆட்சியில இருக்க திமுகக்கு தான் ஒரு பெரிய தலைவலியா தளபதி வந்து நிக்க போறாரு. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.